Welcome to Saravanan Jothi official. ஒரு 2 மாசம் இருக்கும் நம்ம வந்து ஒரு லாங் வீடியோ போட்டு. சரி, இன்னைக்கு எந்த கண்டென்ட்டை பத்தி நம்ம வந்து பேசலான்ட்டு ஆல்ரெடி நீங்க வந்து தம்ப்நெயில்ல வந்து பார்த்துருப்பீங்க, சரிங்களா? ஆமாங்க, கொஞ்ச நாளா நானும் பார்த்துட்டே இருக்கேன். இந்த வணக்கண்டா மாப்பிள்ளைன்னு சொல்லி ஒருத்தர் சுத்திட்டு இருக்கிறாரு.
வணக்கம்டா மாப்ள, தேனியிலிருந்து.
தேனியில இருந்து, தேனியில இருந்து அப்படின்ட்டு.
தேனியிலிருந்து.
அவர் எந்த ஊரானாலும் இருந்துட்டு போட்டுங்க. இன்னைக்கு அவரை பத்தின ஒரு கண்டென்ட் தான், சரிங்களா? அதாவது நானும் கொஞ்சம் இதுக்கு முன்னாடிலாம் பார்த்திருக்கேன். சரி, என்னடா அந்த மனுஷன் அப்படி கண்ணுல கண்டதை பேசுறாரு, சரி தைரியமா பேசுறாரு, ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் அதுதான் இல்ல. இப்ப அவரும் கொஞ்சம் காசுக்காண்டி, என்ன சொல்ல, காசுதான் பணம் தான் வந்து எல்லாத்தையும் மாத்துமே அப்படிங்கறதுல வணக்கடா மாப்பிள்ளையும் மாத்திட்டு கேட்டீங்களா? இவர் யார்கிட்ட பைசா வாங்கினாரு என்ன ஏது எதுவுமே தெரியல. நம்ம இந்த வணக்கமுங்க சீலா இருக்காங்க பாத்தீங்களா? அவங்க வந்து கன்சீவ் ஆனதுல இருந்து அவங்க வந்து ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆகி பிரசவம் எல்லா வீடியோவுமே போட்டிருக்காங்க, சரிங்களா? ரீசெண்டா குழந்தைய கையில வச்சு கூட போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஃபேஸ் காமிச்சியும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை ஏன்டா இவ சொல்றா அப்படின்னா இதுலதான் ட்விஸ்டே இருக்குது, சரிங்களா? சரி, ஓகே, இந்த வணக்கமங்க சீலா வந்து ஒரு சைடா தள்ளி வைப்போம். இப்ப நம்ம வணக்கண்டா மாப்பிள்ளைய பத்தி பேசிக்கிடுவோம், சரிங்களா? என்னன்னா இவர் வந்து நல்லதே, இவர் என்னடா கொஞ்ச நாள் பொருளியை கிளப்பிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு வீடியோ இப்ப கொஞ்சம் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி போட்டிருந்தாரு. அதை பார்த்து சரி பரவாயில்ல பயபுல திருந்திட்டாரு போல, இனியா சரி திருந்தி வாழட்டும்னு நினைச்சா அதுலயும் வந்து ட்விஸ்ட்டை கொண்டு வைக்கிறாரு. ஏன்னா சீலாவோட குழந்தை வந்து அவங்க பெறவே இல்லையா, சரிங்களா? அவங்க உண்டாகவும் இல்லையா பெறவும் இல்லையா, இதை ஏதோ தத்து கொடுத்து வந்து வீடியோ வந்து போட்டுட்டு இருக்காங்களாம். சரிங்க, அவர் பாயிண்ட் ஆஃப்லயே நம்ம யோசிப்போம், சரிங்களா? தத்து கொடுக்காங்க, ஓகேங்க, எல்லாம் எடுக்காங்க. நெத நெதமா வந்து வாடகைக்கு வாங்கி வந்து குழந்தைக்கு அழகழகா போட்டோ ஷூட் எடுத்து அந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியுமா சொல்லுங்க? அதாவது நீ பேசுற ஒரு லாஜிக்கா வேணும். சரிங்க, அது வாடகை யார்கிட்ட இருந்து தத்து வாங்கினாலுமே இருக்கட்டும், குழந்தையோட ஃபேஸ பாத்தீங்களா? அது அப்படியே வந்து அவங்க அப்பா மாதிரியே இருக்குது, இதுலயே இருக்குது. பட் அவங்க அப்பா பேர் வந்து நெல்லை சங்கர், சரியா? அவர் நெல்லையில உள்ளவர். அவர் பேர் சங்கர். அப்படியே அந்த சாயலே உரிச்சுதான் வச்சிருக்கு. நாளைக்கு ஃபியூச்சர்ல வளர்ந்தாலும் அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பா சாயல தான் இருக்கும். இதுக்கு மேல என்னங்க ப்ரூஃப் வேணும்? இந்த வணக்கண்டா மாப்பிள்ள சும்மாவே கிடங்க மாட்டேங்காரு. ஸோ எதையாவது ஒரு பொருளைய கிளப்பி விட்டுட்டு தான் இருக்கிறாரு. சீலா, நீங்க இதெல்லாம் வந்து எதுவுமே கணக்கிலே வச்சுக்கிட்டாதீங்க. 10ஓட 11. ஏன்னா நீங்க வளருதீங்க, உங்களோட வளர்ச்சி பொறுக்காம தான் இவ்வளவு வேலையும் நடக்குது, சரிங்களா? இப்போ வந்து நேயர்களே, அதாவது மக்களே, நீங்க வந்து நல்லா கவனிச்சுக்கோங்க. ஏதோ அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு நம்ம வந்து இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொழப்ப நடத்திட்டு இருக்கையில நம்மளை கெடுக்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கதான் செய்யும். காரணம் என்னன்னா, நம்ம அப்பந்தான் யோசிக்கணும், நம்ம வளர்ந்துட்டோம்டா மாறா அப்படின்னு. ஏன்னா நம்ம வளர வளரதான் நமக்கு எதிரிகள் ஜாஸ்தி ஆவாங்க. அதே மாதிரிதான் இவங்க இப்போ 2 சேனல் வச்சுட்டு இருக்காங்க, இதுல கொஞ்சம் வருமானம் வருது. இது பிடிக்காத பொறுக்காத நம்ம வணக்கண்டா மாப்பிள்ள அவங்களோட இமேஜை வந்து டேமேஜ் ஆகணும் அப்படின்னு. ஆனா அவங்களுக்கு ஃபேவராகவும் சில கூட்டங்கள் இருக்கதான் செய்யுது, சரிங்களா? சீலா இது உன் குழந்தையே இல்லை, உன் குழந்தையே இல்லைன்னு சொல்லி கழுவி கழுவி ஊத்துறாங்க. உன் பர்த் சர்டிபிகேட்டை காட்டு, அப்படி காட்டு, இப்படி காட்டு, எல்லாத்துக்கும் அவங்களும் வந்து ப்ரூஃப் கொடுத்துட்டே தான் இருக்கிறாங்க. இப்போ வந்து என்னோட இதுல என்னன்னா, அவங்க வந்து சுமந்து பெத்தாங்களா இல்ல எப்படி வாங்குனாங்களா? அதெல்லாம் விஷயம் கிடையாதுங்க. ஆனா அந்த குழந்தையோட சாயல பாருங்க. அச்சஸ் எல்லாம் வந்து அவங்க அப்பா மாரியே இருக்கிறாங்க. இதுக்கு மேல என்ன ப்ரூஃப் வேணும்? சரிங்களா? உலகம் ஆயிரமும் பேசிட்டு இருக்கும். மக்களே, இதையெல்லாம் தயவு செய்து நம்பாதீங்க. அதாவது இவர் பண்ணக்கூடிய அட்டகாசம் வந்து நம்மள யாரையுமே பாதிக்கக்கூடாது. அதனால தான் நான் இந்த விஷயத்த சொல்லிட்டேன். ஸோ அவங்க வந்து ஒரு நல்ல ஃபேமிலி. சரிங்களா? அவங்க முன்னால எப்படி இருந்தாங்களோ அது நமக்கு தேவையில்ல. பட் இப்போ நல்ல ஒரு ஃபேமிலியா மாரி வந்து அந்த குடும்பத்தையே ரன் பண்ணிக்கிட்டு, ஸோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு இப்ப அந்த நெல்லை சங்கர் அவரும் ஒர்க் போறாரு, சரிங்களா? வீட்ல வச்சு அவங்களால என்ன முடியுமோ அதை YouTubeல வந்து அவங்க வந்து டெய்லியுமே ஒரு அப்டேட் மாரி குடுத்துட்டு தான் இருக்காங்க. நம்மளால முடிஞ்சா அந்த வீடியோவ பார்த்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். இல்லாட்டி ஸ்க்ரோல் பண்ணிட்டு, அதாவது ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அத விட்டுட்டு, "டேய் இத வணக்கமாடா மாப்பிள, நீங்க பண்றது ரொம்ப ஓவர்ப்பா. இது நாள் வரைக்கும் உங்க மேல ஒரு மரியாதைலாம் இருந்துச்சு. என்னடா இவரு வந்து கண்ல கண்டத சட சடன்னு பேசுறாரு. பரவால்லப்பா, தைரியமா மீடியால வந்து பேசுறாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா, ஆனா இப்ப நீங்களும் வந்து பொய் பொய்னா பொய் ரொம்ப பொய் பேச ஆரம்பிக்கீங்க. சரிங்களா? இப்ப இத இத பத்தி தான், அதாவது மக்களே இதுதான் விஷயம். வணக்கடா மாப்பிள சொல்ற மாரிலாம் வந்து உண்மை கிடையாது. இவர் பேச்ச நம்பி இன்னும் சிலவங்க வந்து இதே மாரி எதிரா தான் பேசிட்டு இருக்காங்க. உங்களால முடிஞ்சா நல்லது பண்ணுங்க. அதாவது உபகாரம் பண்ணுங்க. இல்லாட்டி ஓத்திரம் பண்ணாதீங்க. சரிங்களா? அதே மாரி தான் அவங்க ஃபேமிலி அவங்க யாரோட தயவும் எதிர்பார்க்காம ஏதோ அவங்க ஃபேமிலிய வந்து கரெக்ட்டா ரன் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களால முடிஞ்சா அந்த வீடியோஸ்லாம் பார்த்து உதவி பண்ணுங்க. இல்லாட்டி போயிட்டே இருங்க. அத விட்டுக்கிட்டு கண்ட குரலையும் கிளப்பி விட்டுட்டு இருக்காதீங்க. ஓகே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இந்த வீடியோ புடிச்சிருந்தா கண்டிப்பா மறக்காம லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட மேலான கருத்துக்களை கீழ கமெண்ட்ல வந்து பதிவிடுங்க. சரிங்களா? நம்ம சேனல்ல வந்து இந்த மாரி வீடியோஸ் போடணும். இந்த மாரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு புடிச்சிருக்குன்னா சொல்லுங்க. மேலும், மேலும், மேலும் இதே மாரியே நம்ம வந்து மோட்டிவேஷனா பதிவிடலாம். ஓகே. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி சரவணன். பாய்.